ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், துன்மார்க்கன் தான் வெட்டின குழியிலே விழுவான் என்று. கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, யார் துன்மார்க்கர் என்றால் உனக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள், உனக்கு விரோதமாக பொய்யாய் பேசுகிறவர்கள், உனக்கு விரோதமாக மந்திரம் செய்கிறவர்கள், உனக்கு விரோதமாக உன்னை அடிக்கணும், உன்னை அழிக்கணும், உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், உனக்கு விரோதமாக பரியாசம் பண்ணுகிறவர்கள் தான் துன்மார்க்கர்கள். அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் எந்த கிரியை செய்கிறார்களோ, எந்த குழியை வெட்டுகிறார்களோ அதே குழியில விழுந்து விடுவார்கள். அதனால் அவர்களை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். தேவனை நோக்கி மட்டும் காத்திருங்க. அன்று மொர்தெகாய்க்கு விரோதமாக ஆமான் ஒரு மரத்தை செய்து அதிலே மொர்தெகாயை தூக்கிலிட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் ஆமான் செய்த அதே தூக்கு மரத்துல ஆமானையே போடும்படி தேவன் செய்தார். அதனால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, மொர்தெகாய், எஸ்தர் இவர்கள் தேவனை மட்டும்தான் நோக்கி பார்த்தார்கள், வேற எதுவுமே நோக்கி பார்க்கல. நீங்களும் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது துன்மார்க்கன் எதை வெட்டுறானோ அவன் அதிலே விழுவான். மொர்தெகாய் தேவனை நோக்கி பார்த்த பொழுது, மொர்தெகாய் தேவனை மாத்திரம் வணங்கி கொண்டிருந்த பொழுது, மொர்தெகாயும் எஸ்தரும் தேவனுக்காக செயல்பட்ட போது ஆமான் தான் வெட்டின, தான் செய்து வைத்த தூக்கு மரத்துல அவனையே போடும்படி செய்தார். அதனால தைரியமா இருங்க, சோர்ந்து போகாதீங்க, தேவனை மட்டும் நோக்கி பாருங்க.